குருபரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக மீண்டும் ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவல். பன்னிரெண்டு ராசிகளுக்குமான தொழில் அமைப்பு எப்படி இருக்குன்றதை நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்குறோம். அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் உங்களுடைய தொழில் அமைப்பு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத உங்களுடைய பத்தாம் இடத்தை மையமாக வச்சு சொல்லக்கூடிய ஒரு பதிவு. இது வந்து மேஷராசி லக்ன நேயர்களுக்கான பதிவு. நேயர்களே, மேஷராசி லக்ன நேயர்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு பதிவு மேஷராசி லக்ன நேயர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் அவரவர் ஜாதகத்தில் எவ்வாறு அமையும், இந்த ஆய்வு பதிவு. சரி, முதல்ல மேஷத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷம் வந்து செவ்வாயோடைய வீடு. மேஷராசி நேயர்கள் ரொம்ப அக்ரெசிவான ஆட்கள், எந்த விஷயத்துலையும் சுணங்கி ரொம்ப தயக்கத்தோடு இருக்கிற ஆட்கள் கிடையாது. போராடி ஜெயிக்கக்கூடிய நபர்கள் தான். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அவங்ககிட்ட கொஞ்சம் பதட்டமும் அவசரமும் இருக்கும். அவங்ககிட்ட எந்த விஷயத்துலையுமே தாமதத்தையும் தேவையில்லாத தடைகளையும் இவங்களுக்கு வந்து தாங்கிக்க முடியாது, பிடிக்கவும் பிடிக்காது. இவங்களுக்கு தாமதப்படுத்துகிற ஆட்களையும் பிடிக்காது, ரொம்ப மத மதன் இருக்கக்கூடியவங்களையும் இந்த மேஷராசி லக்னக்காரங்களுக்கு பிடிக்காது. ஸோ இது இவங்களோட இயற்கை குணம். இப்போ இந்த இயற்கை குணத்துக்கு தகுந்த மாதிரி தான் இவங்களுடைய தொழிலும் அமையும். ஏன்னா ஜாதக அமைப்பில் லக்னம் நாலு ஏழு பத்து இந்த நான்கு வீடுகளை கேந்திரங்கள்னு சொல்லுவாங்க. ஒன்று நாலு ஏழு பத்து. லக்னம்ன்றது உங்களுடைய பொதுவான குணம், நாலாம் இடம்ன்றது உங்களுடைய வீடு, மனநிலை, உங்களுடைய தாயார் சார்ந்த விஷயங்கள், ஏழாம் இடம்ன்றது உங்களுடைய மனைவி, உங்களுடைய துணை, பார்ட்னர், இந்த மாதிரி விஷயங்கள், பத்தாம் இடம்ன்றது தொழில், செய்யக்கூடிய வேலை, பொது வாழ்க்கை, இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி பத்து இந்த இந்த நான்கு வீடுகள் இருக்குல்ல, இதை கேந்திரங்கள்னு சொல்றேன்னா இந்த நாலு தான் ஒரு மனுஷன் வாழ்க்கையில அச்சீவ் பண்ணக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் இந்த நாலு தான் அவங்க அது வந்து இதன் மூலமா தான் அவங்க பதவி, புகழ், ஆஹ் குழந்தை குட்டி, குடும்பம், பணம், இதெல்லாம் சம்பாதிக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இந்த நாலு மூலமா தான். அதுல பத்தாம் வீடு தொழில். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடியது தொழிலை சார்ந்து, தொழில் எப்படி அமையும், தொழில் என்ன ஏதுன்னு. ஸோ அப்போ மேஷத்துக்கு பத்தாம் வீடு என்ன? மகரம். ஒரு பியூட்டி என்னன்னா இந்த நாலு வீடுகள் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கும். மே அப்போ அதாவது ஒன்றாம் வீடு என்ன தன்மை உள்ள வீடோ அதே மாதிரி தான் நாலாம் வீடு, ஏழாம் வீடு, பத்தாம் வீடு இருக்கும். சரம், ஸ்திரம், உபயம்னு மூணு விதமா ஜோதிட சாஸ்திரம் நம்ம வீடுகளை பிரிக்குது. அப்போ மேஷம் சர வீடு, அப்போ நாலாம் வீடும் சர வீடாக தான் இருக்கணும் கடகம். ஏழாம் வீடும் சர வீடு தான் துலாம், பத்தாம் வீடும் சர வீடு தான் மகரம். ஸோ சரம்னா என்ன? சரம்னா எப்போ பார்த்தாலும் நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மை, ஒரு நிலையான இல்லா இது இல்லாமல் ஏறி இறங்கி ஏறி இறங்கி இருக்கக்கூடிய தன்மை. இப்போ மேஷராசி லக்னக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் தொழில்? எப்பயுமே பத்தாம் இடம் சரவீடா வர்றதுனால நகர்வு சார்ந்த தொழில், மூமெண்ட் சார்ந்ததா இருக்கும். எந்த துறையில இருந்தாலும், அரசாங்க அதிகாரியா இருந்தாலும் அடிக்கடி ரைடு போற அதிகாரியா இருப்பாங்க.
புரியுது இல்லைங்களா? அல்லது புதுசு புதுசாக இன்ஸ்பெக்ஷன் போகிற அதிகாரிகள், ஃபீல்டு விசிட் அதிகமாக போகிற அதிகாரிகளாக இருப்பாங்க. இப்போ அவங்க தான் மேஷத்தில் இருப்பாங்க. வாத்தியாரா, பிடி வாத்தியாரா இருப்பார் அதிகமாக. ஏன்னா அவர் தான் அதிக அதி அடிக்கடி மேட்சுக்கு போகிறது, பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு அங்கே போகிறது இங்கே போகிறது, இந்த மாதிரி வேலைகள் இருப்பார். இல்லை சாதாரண வாத்தியாரா இருக்கீங்களா, நீங்கள் அடிக்கடி பேப்பர் திருத்துறதுக்கு வெளியூர் போவீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம், அடிக்கடி நகர்வு அப்படின்றது உங்கள் வேலையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அல்லது அந்த அந்த மாற்றத்தை நீங்களே ஏற்படுத்திக்குவீங்க, அதுதான் உங்களுக்கு லைவ்லியாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இது ஒரு அமைப்பு. அப்போ உங்களுடைய வேலை எதுவும், நீங்கள் எந்த துறை டாக்டராக இருந்தாலும், டீச்சராக இருந்தாலும், நீங்கள் ஏதாவது இன்ஜினியராக இருந்து ஐடியில் இருந்தாலும், வேறு ஏதாவது துறைகளில் நீங்கள் படித்து ஆடிட்டரு, பேங்க்கு, இனி சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, ஃப்ரீலான்ஸில் அதிகம் ஒர்க் பண்ணுறீங்க, ஆர்டிஸ்ட்டு, ஸ்கில் எம்ப்ளாயீஸ், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும், அன்றாட வேலை செய்யக்கூடிய கூலி வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் கூட உங்களுடைய அந்த வேலையினுடைய தன்மை நிறைய மாற்றங்களை சந்தித்து நிறைய ஏற்ற இறக்கங்களுக்கு உள்ளாகக்கூடியதாக இருக்கும். அதுதான் சரராசியினுடைய தன்மை. சரி, இப்போ கிரகங்கள் எடுத்துப்போம். ஒன்பது கிரகங்கள் இருக்கு. ஓகேங்களா? சூரியன்ல இருந்து சனி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்பது கிரகங்கள், ராகு இது உட்பட. இந்த ஒன்பது கிரகங்களும் நம்ம நம்மளுடைய அந்த பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழிலை, அந்த தொழில் ராசியில இருந்தா, அந்த பத்தாம் இடத்துல இருந்தால் தொழில மாற்றங்களை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு இப்ப நீங்க மேஷ ராசி லக்னம், உங்க ஜாதகத்துல பத்தாம் வீடு காலியா இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப என்ன, சனி எங்க இருக்கிறாரு, அவர் யார் கூட இருக்காருன்றதை வச்சு உங்க தொழில் தீர்மானிக்கப்படும். அல்லது உங்க பத்தாம் வீட்டை எந்த கிரகங்கள் பார்க்குது அப்படின்றத வச்சு தீர்மானிக்கப்படும். எப்போ பத்தாம் வீடு காலியா இருந்தா. இதே நீங்க மேஷ ராசி லக்னத்துல இருக்கீங்க, பத்தாம் வீட்டுல வந்துட்டு குரு இருக்காரு. இப்போ இப்படி நம்ம ஒன்பது கிரகங்களும் பத்தாம் வீட்டுல இருந்தா ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்ன மாதிரியான தொழில் தன்மை இருக்குன்றதை சுருக்கமா பார்த்துருவோம். அதுதான் இன்னைக்கு பதிவு. சரிங்களா? இன்னும் ரெண்டு ரெண்டு கிரகங்கள் மூணு கிரகங்கள் கூட சிலருக்கெல்லாம் இருக்கும் பத்தாம் இடத்துல. ஆனா அதை நம்ம வந்துட்டு இந்த பதிவுல சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி சொன்னா நம்ம ஒரு மணி நேரத்துக்கு பக்கம் போயிடும். ஸோ நம்ம பத்து நிமிஷத்துக்குள்ள என்ன சொல்ல முடியுமோ அதை நம்ம சொல்லணும். சரி, முதல்ல குரு. குரு பத்தாம் வீட்டுல இருந்தா என்ன, உங்களுக்கு குரு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியா வர்றாரு. மேஷத்துக்கு மேஷ ராசியா இருந்தாலும் லக்னமா இருந்தாலும். இந்த பதிவு ராசியும் பார்க்கலாம் லக்னமும் பார்க்கலாம், ரெண்டுக்குமே இது பொருந்தும். சரி, இப்போ ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் இடம் ஆபோக்லிய ஸ்தானங்கள். அப்போ ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகத்துறை, டீச்சிங், கோச்சிங், குருமார்கள், ஆஹ் கடல் கடந்து ஃபாரின் போய் வேலை பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்களை குரு பத்தாம் இடத்துல இருந்தா ஏற்படுத்துவார். ஆனால் அதுல ஒரு சின்ன விஷயம், குரு பத்தாம் இடமான மகரத்தில் நீச்சம் அடையக்கூடியவர். அப்ப அந்த நீச்சம் அடையக்கூடிய குரு உங்க லக்னம் வலுவாக இருந்து அந்த குருவினுடைய அமைப்பு சுபபலம் பெற்று இல்லாமல், அதாவது பத்தாம் வீட்டை சுபகிரகங்களான சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய யாராவது பார்க்காம விட்டுட்டாங்கன்னா அப்போதான் வந்துட்டு குருவால வந்துட்டு தொழில பல ஏற்ற இறக்கங்கள், ஃபாரின் போய் வேலை கிடைக்காம காசு வேஸ்டாகி திரும்பி வர்றது, டீச்சர் வேலையிலேருந்து ஒரு அவமானத்தினால வெளியில வர்றது, அந்த அல்லது டீச்சிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த லைன் செட் ஆகாமல் போய் வெளில வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். தொழிலை ஏற்படுத்துவார், ஆனால் நஷ்டத்தை ஏற்படுத்திடுவார். புரிஞ்சதுங்களா? சரி, அவருடைய தன்மையெல்லாம் தொழில் இருக்கும், ஆனால் அவர் நஷ்டப்படுத்திடுவார். காரணம் அவர் வீக்காக இருக்காரு, அவர் சுபபலத்தோட இல்லை. இதுதான் அமைப்பு. சரி, இது வந்து குருவுடைய தன்மை. அடுத்து உங்களுக்கு சூரியனுடைய தன்மை எடுத்துப்போம். ஏன்னா சூரியன் தான் மிகப்பெரிய ஆத்மகாரகன், ஆன்மீக கிரகம். மற்ற எல்லா கிரகங்களிடமும் தன்னுடைய இந்த சக்தி அப்படின்றது ரொம்ப அதிகப்படியாக பெற்ற கிரகம், ரொம்ப முக்கியமான கிரகமும் கூட. ஏன்னா சூரியனை தான் கண் பார்வைக்கு காரகனா குறிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ அந்த சூரியன் பத்தாம் இடமான மகரத்தில் இருந்தால் சூரியனுக்கு பத்தாம் இடம் சனி வந்து அவ்வளோ ஆகாது. சனிக்கும் சூரியனுக்கும் நல்ல அமைப்பு இல்லை. சூரியன் யாரு? அஞ்சாம் வீட்டுக்கு அதிபதி. அஞ்சாம் வீடுன்றது என்ன? பூர்வீகம், பூர்வ புண்ணியம், குலதெய்வம், ஸ்பெகுலேஷன், மார்க்கெட்டிங், க உயர்கல்வி, ரிசர்ச், இது மாதிரி துறைகளை சார்ந்தது. சரிங்களா? ட்ரேடிங்கு, அனலிசிஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு அஞ்சாம் இடம். அப்போ அஞ்சுக்குரிய காரகன் பத்தாம் வீட்டில் வந்து உட்காரும்போது என்ன அர்த்தம்? இவங்களுடைய தொழில் பெரும்பாலும் நான் சொன்ன அந்த துறைகள் சார்ந்து இருக்கும். Child development related doctors, paediatrics doctors, paediatric surgeons வரலாம். பத்தாம் இடத்துல சூரியன் வந்து உட்காரும்போது கண் கண் புரை சிகிச்சை செய்யக்கூடிய மருத்துவர்கள், அது ஐ ஐ ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யக்கூடிய டெக்னீஷியன்ஸு, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கலாம். புரியுதுங்களா? இப்போ பத்தாம் இடத்துல சூரியன் தான் வச்சுங்களேன், அரசியல் சார்ந்த துறைகளில் உங்களுக்கு தொழிலில் ஏதாவது தொடர்பு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்க பண்ற தொழிலில் ஏதாவது அரசியல்வாதி அல்லது அரசியல் சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய சர்வீசஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, அதிகமா அது இருந்துகிட்டே இருக்கும். புரியுதுங்களா? சரி, இது வந்து சூரியனுடைய தன்மை. இப்போ சூரியன், இப்போ நீங்க மருத்துவராக இருந்தா கண் மருத்துவர் அல்லது குழந்தைகள் சார்ந்த மருத்துவர். காரணம் என்ன? அஞ்சாம் இடம் குழந்தைகள், புரியுது இல்லைங்களா? அல்லது பூர்வீகம். அப்போ நீங்க மருத்துவராக இருந்தா உங்க சொந்த ஊர்ல வந்துட்டு கிளினிக் வைக்கிற மாதிரி ஆயிடும், பூர்வீகம். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி மாறும். இப்போ அடுத்து சந்திரன். சந்திரன் வந்து உங்களுக்கு பத்தாம் வீட்டுல இருக்காருன்னு வச்சுங்களேன். சந்திரன் வந்து ரொம்ப சௌமியமான கிரகம், இமோஷன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய கிரகம். சந்திரன் வந்து உணர்வு உணர்வுகளை அதிகமாக தூண்டக்கூடிய, உணர்ச்சிகளை அதிகமாக தூண்டக்கூடியவர். புரியுது இல்லைங்களா? இப்போ சந்திரன் பத்தாம் இடத்து வந்தான்னு வச்சுங்களேன், அவர் எங்க இருக்காரு? நாலாம் வீட்டில், நாலாம் வீட்டு அதிபதி. நாலாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டுக்கு வந்து தன்னுடைய வீட்டை பார்க்குறாரு. ஸோ அப்போ என்ன அர்த்தம்? ஒர்க்குக்கும் உங்க வீட்டுக்கும் ஏதாவது ஒரு வகையில் பெரிய கனெக்ஷன் இருக்கும். ஒன்று ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கும், இல்லை உங்கள் வீட்லேயே ஒரு பார்ட் ஆஃபீஸாக கிரியேட் பண்ணி பெரும்பாலும் அங்கே உட்காந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், அது பிஸ்னஸ் அல்லது பண்ணுற மாதிரி இருக்கும், அல்லது உங்க ஒர்க்கிங் பிளேஸ்ல உங்க பாஸோ அல்லது முக்கியமான நபர்களோ ஃபேமிலியில ஒருத்தங்களா, வீட்டில் டெய்லி பார்க்குற ஒருத்தங்களா இருக்கலாம், இது மாதிரி இருக்கலாம். அல்லது கட்டுமானத்துறை, ஏன்னா சந்திரன்ற போது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், புரியுது இல்லைங்களா? அதிகப்படியாக ஆர்கிடெக்ட்ஸு, கன்ஸ்ட்ரக்டன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்ல கட்டி விற்கிறவங்க, இந்த மாதிரி துறைகளில் இருக்கிறவங்களாம் வந்துட்டு நல்லா இதில் வளரலாம். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி நர்ஸுங்க, முக்கியமாக நர்ஸு, நிறைய நர்ஸுங்க. உங்களுக்கு நீங்கள் மேஷராசி லக்னமாக இருந்து உங்களுக்கு நீங்கள் நர்ஸாக இருக்கீங்கன்னா இந்த உங்கள் ஜாதகத்தில் பத்தில் சந்திரன் இருக்காரான்னு பாருங்க. அல்லது அட்லீஸ்ட் பத்தாம் இடத்து கூட சந்திரன் கனெக்ட் ஆகிறாரா, பார்வை செலுத்துறாரான்னாவது பாருங்க. அது ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? இந்த பத்துல சந்திரன் இருக்கவங்களுக்கு பெரும்பாலும் ஒர்க் ஒர்க் பிளேஸ்ல வந்துட்டு ஒன்றும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, அல்லது ரொம்ப சண்டை, கோவம், பாஸ் இப்படி சொல்லிட்டாரு நான் இனிமேல் வேலைக்கே போக மாட்டேன்ற மாதிரி ரெண்டு நாள் வேலைக்கு போகாமல் இருக்கிறது, அப்புறம் திருப்பி சமாதானம் ஆகி திரும்பி வேலைக்கு போய் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது, இப்படி எப்பயுமே ஏறி இறங்கி ஏறி இறங்கி மனநிலைகள் சார்ந்து மாறிக்கிட்டே இருக்கும் அவங்க ஒர்க் பிளேஸ். உப்புச்சப்பு இல்லாமல் இருக்காது, ஒன்றும் சூப்பராக இருக்கும், இல்லை பயங்கர மோசமாக இருக்கும், அப்படிதான் இருக்கும். சரி, இப்போ அடுத்து செவ்வாய்க்கு போவோம். உங்க ராசிநாதனே செவ்வாய் தான், சரிங்களா? மேஷ ராசினா லக்னாதிபதி மேஷம்னா மேஷ லக்னம்னா மேஷ லக்னாதிபதி செவ்வாய். அவர் பத்துல இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், சூப்பர். உயர்ந்த பதவிகள், யூனிஃபார்ம் சர்வீசஸ், பெரிய நபர்களுக்கு கூட இருக்கக்கூடிய துணை, அந்த மாதிரி காட்ஸ், அந்த மாதிரி போலீஸ், மிலிட்ரி, விளையாட்டுத்துறையில நல்ல சாதனை, தேசிய அளவு இன்டர்நேஷ்னல் லெவல்ல எல்லாம் வந்துட்டு போகக்கூடிய தன்மை, மெடல் ஜெயிக்கிறது, போட்டித் தேர்வுகளில் ஜெயிச்சு அரசு உத்தியோகத்துல சேர்றது, எந்த தொழில இருந்தாலும் அந்த தொழில ஒரு ஆளுமை மிக்க ஒரு டாமினன்ட் பர்சனா இருக்கிறது, தொழில் விஷயத்துல யாராவது ஒருத்தங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா பயங்கர கோவப்படுறது, அதுக்காக ரியாக்ட் பண்ணிடுறது, தொழில் விஷயத்துல வந்துட்டு ஒர்க் பண்ற இடத்த வந்துட்டு ஒரு போர்க்களம் மாதிரி எப்பயுமே பரபரபரன்னு வச்சிருக்கிறது, புரியுது இல்லைங்களா? அதிகமா நெருப்பு, கனரக வாகனங்கள், இயந்திரங்கள், இந்த மாதிரி ஏரியா அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள் உங்க தொழில் அமையிறது. கரண்ட் சார்ந்து, இபி எலக்ட்ரிசிட்டி சார்ந்து தொழில் அமையிறது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு செவ்வாய் இருந்தாருன்னா அமையும். சர்ஜரி பண்ணக்கூடிய சர்ஜன்ஸ், மருத்துவத்துறையில இருக்கிறீங்கன்னா சர்ஜரி பண்ணக்கூடிய சர்ஜன்ஸ் உங்களுக்கு இந்த துறைகள்ல அமைவாங்க, புரியுது இல்லைங்களா? ஸோ இது ஒரு அமைப்பு. இதே மாதிரி ஆஹ் செவ்வாயினுடைய தன்மை இது, புரியுது இல்லை? இப்போ கால்நடை பராமரிப்பு, மிகப்பெரிய அளவில் விவசாயம் பண்ணி அதை அதை அதுல இருக்க பொருட்களை விற்கிறது, இதுவும் செவ்வாய் வரும். சந்திரனும் விவசாயத்துல கனெக்ட் ஆவாரு, செவ்வாயும் கனெக்ட் ஆவாரு. ஆனா இவர் வந்து ரொம்ப பெரிய லெவல்ல, அவர் கொஞ்சம் சின்ன லெவல்ல, புரியுதுங்களா? ரியல் எஸ்டேட் வெறும் லேண்டு வாங்கி விற்கிறது, அவங்க வந்து இந்த செவ்வாய் பத்துல இருப்பாங்க. ஆனா பெரிய லெவல்ல ரியல் எஸ்டேட் புரோக்கரா இருப்பாங்க அவங்க, புரியுது இல்லைங்களா? சரி, ஓகே, இது செவ்வாய். இப்ப அடுத்து புதன். புதன் பத்தாம் இடத்துல கனெக்ட் ஆகிறாரு. புதன் வந்து மேஷத்துக்கு மூணு மற்றும் ஆறுக்குரியவர். அவர் பத்துல வந்தாருன்னா பெரும்பாலும் டிராவல் மார்க்கெட்டிங் ரிலேட்டட் வேலையா இருக்கும்.
சொந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகாது, ரெட்டை தொழில் செய்வீங்க. சொந்த தொழில் செஞ்சாலும் சைடில் ஏதாவது ஒரு ஒருத்தங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்து அதில் வர்ற காசை வாங்குவீங்க. சொந்தமாக ஒரு தொழில் வச்சிருந்தாலும் நீங்கள் ட்ரேடிங் பண்ணி அதில் ஒரு காசை பார்ப்பீங்க. சொந்த தொழில் மெயினாக இருக்காது, செகண்ட் தொழில் தான் உங்களுக்கு நல்ல ரெவன்யூவாக இருக்கும். படித்ததை விட அதிகமாக உங்கள் அனுபவத்தையும் மூளையும் வச்சு சம்பாதிக்கிறது நிறைய இருக்கும். ரிசர்ச் துறை, கணித ஆசிரியர்கள், ஜோதிடம், இன்னும் கலைகள், அதே மாதிரி சிஏ, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, பேங்க்ல இருக்கக்கூடிய ஊழியர்கள், அதுவும் மிட் லெவல் ஊழியர்கள், ரொம்ப ஹை லெவல் கிடையாது, மிட் லெவல் ஊழியர்கள், அவங்களாம் வந்துட்டு இந்த பத்துல புதன் இருந்தால் உங்களுக்கு அந்த பேங்க் தொழில் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? சிட் ஃபண்ட்ஸ் நடத்துறது, கமிஷன் மண்டி வைக்கிறது, ஒரு பொருளை கைமாத்தி விட்டு கமிஷன் வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக வரும். ரெண்டாவது தொழிலாக வரும். ரெண்டு தொழில் உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு தொழில் உங்களுக்கு பிடிச்சி பண்ணுவீங்க, இன்னொரு தொழில் ஃபேமிலியிலேருந்து வந்தது அதனால பண்றேன், அல்லது நல்ல பணம் வருது அதனால பண்றேன், இந்த மாதிரி இதாக வரும். அல்லது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அதனால பண்றேன் அப்படி. இது புதன் இருந்தா. புதன் இருந்தா நீங்க யாரையுமே பகச்சிக்க மாட்டீங்க தொழில்ல. எல்லாரையுமே ரொம்ப நாசூக்கா பேசி வார்த்தைகளால் சமாளிச்சு கொண்டு போறவரா இருப்பீங்க. நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறைய வினோதமான நிறைய டைப் ஆஃப் மனிதர்களை பார்ப்பீங்க. பல பாஷைகள் பேசக்கூடிய திறமை உங்களுக்கு தொழில் சார்ந்து இருக்கும். இது வந்து புதன் பத்துல இருந்தா. சுக்கிரன் பத்துல இருந்தாருன்னா உங்க தொழில் சார்ந்த விஷயங்கள் பெண்கள் சார்ந்த அமைப்புகள் அதிகமா இருக்கும். ஆடை ஆடையா இருந்தாலும் லேடிஸ் ட்ரெஸ்ஸா இருக்கும். ஒர்க் பண்ற இடத்துல ஃபீமேல் செக்ஷன்ல அதிகமா உங்களை சுத்தி நிறைய ஃபீமேல்ஸ் இருப்பாங்களா இருக்கும். காலேஜ் ஸ்டாஃபாக இருந்தீங்கன்னா நீங்க உங்க உங்க டிபார்ட்மெண்ட்ல அதிகமாக ஃபீமேல் ஸ்டாஃப் தான் இருப்பாங்களா இருக்கும். அல்லது லேடிஸ் காலேஜில் ஸ்டாஃபாக இருப்பீங்க. மருத்துவராக இருந்தீங்கன்னா ஓபிஜி, கைனக்கு அந்த மாதிரி ரிலேட்டடு விஷயங்கள், ஃபீமேல் ரிலேட்டட் விஷயங்களுக்கு செய்யக்கூடியது, பியூட்டிஷியன், காஸ்மெட்டிக்ஸ் பண்றவங்க, டாக்டரே வந்துட்டு அந்த மாதிரி இருப்பாங்களே அவங்க, இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நல்ல துறைகளாக அமையும். ஸ்வீட்டு, மிட்டாய் கடை, அல்லது anything related to sweet, sugar, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வரும். ஏன் சில டாக்டர்ஸ், டயபெட்டிஸ் டாக்டர்ஸ் கூட சுக்கிரனோட அமைப்பில் வந்திருக்காங்க, டயபெட்டிஸ்க்கு நல்ல ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறவங்க. சரிங்களா? ஸோ இது வந்து சுக்கிரனோட அமைப்பு. அதே மாதிரி சுக்கிரன் தொழிலில் இருந்தாருன்னா, பத்தாம் இடத்துல இருந்தாருன்னா நிறைய அந்த இருக்கிற இடத்த ரொம்ப அதிகமாக டெக்கரேட் பண்ணுவீங்க. உங்கள் டேபிளுக்கு வந்தாலுமே அந்த டேபிள் பார்க்க நல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பிளான்ட்டு, ஃபிஷ், ஒரு ஃபிஷ் பவுலு இந்த மாதிரிலாம் இருக்கும். அதாவது நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒர்க் பிளேஸில் வந்துட்டு ஒரு நல்ல டெக்கரேட்டிவாக வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. பொதுவாகவே நீங்கள் எந்த துறையில இருந்தாலும், மருத்துவராக இருந்தாலும், டிசைனராக இருந்தாலும், இன்ஜினியராக இருந்தாலும், ஜோதிடராக இருந்தாலும், எனி திங், உங்கள் துறையில ரொம்ப பியூட்டி சென்ஸோட நீங்கள் இருப்பீங்க. ரொம்ப நளினமாக வேலை பார்ப்பீங்க, ரொம்ப அழகாக நேர்த்தி அதை செய்வீங்க.
அந்த ஆர்டிஸ்டிக் சென்ஸ் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். எந்த துறையை செஞ்சாலும், ஒரு எக்ஸாம் பேப்பர் கரெக்ட் பண்ணக்கூடிய டீச்சரா இருந்தாலும் பத்துல சுக்கிரன் இருந்துன்னு வச்சுங்களேன், அவர் பாருங்க எழுதி முடிச்சுட்டு க கடைசியா அவரோட சிக் சைன் போடுவார்ல, அந்த அந்த நூத்துக்கு நூறுன்னு போடுறதுல அந்த நூறு அழகா இருக்கும். அதை அதை வட்டத்தை வந்து ஒரு ஒரு நளினமா போடுவாங்க. கமெண்ட்ஸ் எழுதுறது ரொம்ப சூப்பரா வித்தியாசமா எழுதுவாங்க. இதெல்லாம் ஏன் அவங்களுடைய தனித்தன்மையை அந்த சுக்கிரனுடைய தன்மை பிரதிபலிக்குது. புரிஞ்சு இல்லைங்களா? சரி, இது சுக்கிரன். அடுத்து சனி. சனி பத்துல இருந்தா அவருக்கு சனி பத்தாம் இடம் சனியுடைய சொந்த வீடு, ஆட்சி வீடு. மேஷராசி லக்னக்காரங்களுக்கு பத்துல சனி இருந்தா கடின உழைப்பால் உயர்வீங்க, செம்ம பெரிய இடத்துக்கு போவீங்க, பெரும் செல்வம் சேர்க்கும் வாய்ப்பு கிடைக்கும். பிசினஸ்ல சின்ன லெவல்ல ஸ்டார்ட் ஆகி மெது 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 மெதுவா போய் ஒரு கட்டத்துல ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுலாம் வரும்போது ஒரு பல கோடி ரூபாய்க்கு அதிபதி தொழில் அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்துருவீங்க. அதே மாதிரி உழைப்பால் உயர்ந்தவர்கள் உங்களை சொல்லுவாங்க. முதல் பகுதியில நிறைய தடைகளை சந்திச்சு பிற்பகுதியில ஜெயிப்பீங்க. தொழில வளர வளர காலில் உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு வகையில ஊனமோ அல்லது ஒரு ஒரு கால் வலியோ அல்லது அதுக்கு மருந்து சாப்பிட்டுக்கிறது அல்லது அதுக்கு ஒரு ஷூ போட்டுக்கிறது, அதுக்கு ஒரு ஸ்டிக் வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு தொழில பெருசாக ஆக காலில் கொஞ்சம் இதாயிட்டு இருக்கும். மருத்துவராக இருந்தீங்கன்னாக்கா ஸ்கின்னு ஹேர் ஸ்பெஷலிஸ்ட்டு அல்லது ஆர்த்தோ அல்லது எந்த இடத்துலையும் ஒரு இம்யூனிட்டி வேலை செய்யலைன்னா அதுக்கு மருந்து கொடுக்கக்கூடிய நபர்கள், சித்த வைத்தியர்கள் அல்லது பாரம்பரிய வைத்தியர்கள், ஹோமியோபதி ரிலேட்டட் மெடிசன், இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ், இவங்கெல்லாம் சனி பத்துல இருந்தாருன்னா உங்களுக்கு சூப்பராக வரும். பெட்ரோலியம் சார்ந்த துறைகள், எண்ணெய் கிணறுகள், எக்ஸ்ப்ளோரேஷன் பண்றவங்க, மைன்ஸ்ல வேலை பார்க்குறவங்க, ஸ்டீல் கம்பெனிகள்ல ஸ்டீல் ரிலேட்டட் பொருட்கள் செய்யற இடங்கள்ல, ஸ்டீல் வாங்கி விற்கக்கூடிய இடங்கள்ல, மண்ணு கல் சார்ந்த விஷயங்களை விற்கக்கூடிய இடங்கள் அல்லது அதெல்லாம் எடுக்கக்கூடிய இடங்கள், இதெல்லாமே உங்களுக்கு செட் ஆகும். பழைய வீட்டை வாங்கி இடிச்சு அதை வந்து டெமாலிஷ் பண்ணி அந்த இடத்த விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு செட் ஆகும். எந்த பொருளையும் பழசா வாங்கி அதை ஸ்கிராப்பாக மாற்றி விற்கிறது அல்லது புதுசாக ரீஜுவனேட் பண்ணி விற்கிறது, இந்த தொழில் உங்களுக்கு நல்லா செட் ஆகும். கழிவு ஆலைகள் சுத்திகரிப்பு, செருப்பு ரிலேட்டட் பிஸ்னஸ்ஸு, தோல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், இதுவும் உங்களுக்கு நல்லா செட் ஆகும். புரியுது இல்லைங்களா? எப்பவுமே உங்களுக்கு நீங்க சனி நல்ல பலமா இருக்காரு, ஆட்சி பலத்தோட பத்துல இருக்காருன்னா கூட வேலை பார்க்குற ஆட்கள் கடைசி வரைக்கும் உங்களுக்கு உண்மையா இருப்பாங்க. சரிங்களா? ஆனா சனி வக்கரமா இருந்தாருன்னு வச்சுங்களேன், என்னைக்காவது ஒரு நாள் அவங்க கவுத்துருவாங்க. அதெல்லாம் அதுக்குள்ளெல்லாம் நம்ம போனா டைம் ஆயிடும். இப்ப நான் வந்து வக்கரம் இல்லாமல் நேர்நிலையில ஒரு கிரகம் இருந்தால் என்ன பலனோ அதை மட்டும் சொல்றேன். இது சனி. சரிங்களா? வேலை செய்றீங்க, கம்பெனியில வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், ஆஹ் உங்களுக்கு வந்துட்டு நிறைய அதிக நாட்கள் ஒரே கம்பெனியில ஸ்டே பண்ற மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஆஹ் நல்ல வேலை வேலைக்காரன் அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாரும் சொல்லுவாங்க. உங்க ஒர்க்கில் வந்துட்டு பெரிய இது இருக்கும், ஹார்ட் ஒர்க்கர் அப்படின்னு பேர் எடுப்பீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நாணயம், ஹானஸ்டி இதெல்லாம் வந்து உங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வந்து ஒர்க் பண்றவங்களுக்கு எந்த துறையில இருந்தாலும்.
பெரும்பாலும் நான் சொன்னேன்ல, பெட்ரோலியம், மினரல்ஸு, பதனிடும் தொழில், தொழிற்சாலை, இரும்பு, ஸ்டீல்ஸு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறைகள், செருப்பு, காலணிகள், தோல் பதனிடும் தொழிற்சாலை, இந்த மாதிரியான இடங்கள் தான் உங்களுக்கு அதிகமாக ஒர்க் ஆகும். ஆ அதே மாதிரி போக்குவரத்து துறை, டிரான்ஸ்போர்ட், அதுவும் உங்களுக்கு செட் ஆகும். புரியுது இல்லைங்களா? டிரான்ஸ்போர்ட்ல என்ன, மெக்கானிக்ஸ், அந்த மாதிரி துறைகள், கையில அழுக்குப்படக்கூடிய துறைகள். யாருக்கு அழுக்குப்படும்? மெக்கானிக், பஞ்சர் கடை வச்சிருக்கவங்க, அந்த மாதிரி ஆட்கள், பெயிண்டர்ஸ், இந்த மாதிரி ஆட்கள். புரியுது இல்லைங்களா? சரி, இப்போ அடுத்து ராகு. பத்துல ராகு இருந்தா ராகு தான் இருக்கிற வீட்டை தன்னுடைய சொந்த வீடா பாவிச்சு அதுக்கு பலன் கொடுப்பாருன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. அந்த அடிப்படையில பத்துல ராகு இருந்தா, இப்ப நான் சனிக்கு சொன்னேன்ல, அது இல்லாம வேற்று நபர்கள், வேற்று மொழி, வேற்று மதம் பேசக்கூடிய ஃபாரினர்ஸ் அல்லது வேற ஸ்டேட்காரங்க உங்க கூட வேலையில அதிகமா இருப்பாங்க, அல்லது அவங்கள வச்சு நீங்க தொழில் பண்ணுவீங்க. புரியுது இல்லைங்களா? பிளாஸ்டிக் சம்பந்தமான தொழில், ட்ரக்ஸ், ஃபார்மாசியூட்டிக்கல்ஸு, ரிசர்ச், ஆய்வுத்துறை, எந்த துறையில இருந்தாலும் ஆராய்ச்சி பண்றீங்களா, ராகு கனெக்ட் ஆயிருக்கும் பத்துல. ஐடி துறை, கம்ப்யூட்டர், அதிகப்படியான கம்ப்யூட்டர் ராகு. கம்ப்யூட்டர்னா சும்மா கம்ப்யூட்டர் இல்லை, கம்ப்யூட்டர்ல உள்ள போய் ரிசர்ச் பண்ணுவாங்களா கோடெல்லாம், அந்த மாதிரி ஆட்கள் அந்த ராகு பத்துல கனெக்ட் ஆகும். ஏதோ ஒன்று கண்டுபிடிக்கிற ஆட்களா இருப்பாங்க இவங்கெல்லாம் கம்ப்யூட்டர்ல, இந்த பக்கு கண்டுபிடிக்கிறது அந்த மாதிரிலாம், ஒரு புதுசா ஒரு ஆப் டிசைன் பண்றது, இவங்கெல்லாம் இந்த ராகு பத்துல இருக்கும். சரிங்களா? பத்துல ராகு இருந்தா ஃபாரின் டெஃபினட்டா ஒரு தடவை ஃபாரின் போவீங்க. அல்லது அட்லீஸ்ட் ஒரு டெல்லி, பாம்பே மாதிரி வே டோட்டலா வேற பாஷை, வேற கல்ச்சர், வேற மக்கள், ஃபாரின் போனா எப்படி பேன் முழிப்போமோ அந்த மாதிரியான ஊருக்காவது அட்லீஸ்ட் போய் வேலை பார்க்குற மாதிரி வரும். புரியுதுங்களா? இது ராகு பத்துல இருந்தா. ராகு பத்துல இருந்தா போக்குவரத்து துறையிலையும் இருப்பாங்க, ஆனா அவங்க தான் டிரைவரா இருப்பாங்க. புரியுதுங்களா? உபரு, ஷேர் ஆட்டோ, இந்த இந்த மாதிரி ஆட்கள். ஓகேங்களா? ஃபுட்டு டெலிவரி அகெயின் அவங்களும் இந்த இதுக்குள்ள வர்றவங்க தான். ஸோ அவங்கெல்லாம் அந்த பத்தாம் இடத்துல ராகு இருந்தா, ராகு பலமாயி பத்தாம் வீட்டுக்கு அதிபதி சுபபலம் பெற்றிருந்தா பெரிய லெவல்ல இருப்பாங்க. அசுப பலம் பெற்று ரொம்ப சின்ன லெவல்ல பத்தாம் அதிபதி அவ்வளவு பலம் இல்லாம இருந்தாருன்னா இந்த ஸ்விக்கி ஓட்டுறவங்க இந்த மாதிரி கொஞ்சம் சேலரி லெவல் கொஞ்சம் கம்மியா இருக்கும். புரியுது இல்லைங்களா? அவ்வளவுதான். சரி, பத்துல கேது இருந்தா எந்த துறையில இருந்தாலும் உங்களுக்கு ஒரு விரக்தி நிலை இருக்கும். ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்ல தேடல்களை அதிகமா நீங்க தொழில கொண்டு வரணும்னு நினைப்பீங்க. உங்க தொழிலே வந்துட்டு ஒரு ஒரு கொள்கையோட இருக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இதனால என்ன நாலு பேத்துக்கு என்ன செய்யறோம். இப்ப நீங்க இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ப்ராடக்ட் கொண்டு வரீங்க, அது பத்து பேருக்கு உதவி செய்யற ப்ராடக்டா இருக்கணுமே தவிர அதனால ஒரு பத்து கோடி ரூபா லாபம் வர வேண்டிய அவசியம் கிடையாது. லாபம் கம்மியா வந்தாலும் பரவாயில்ல. அப்படி அப்படிப்பட்ட ஒரு நபர் கேது பத்துல இருந்தா பெரும்பாலும் தொழிலால் குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும், அல்லது குடும்ப வாழ்க்கை நல்லா இருந்தா தொழில் பாதிக்கப்படும். இதுதான் பத்துல கேது இருக்கும் உங்களுக்கு. எந்த துறையில இருந்தாலும் அந்த துறையில வந்துட்டு கொஞ்சம் தனிமை விரும்புவீங்க. உங்க ஒர்க்ல வந்து நீங்க ரொம்ப கலகலன்னு எல்லாரும் கூடயும் பேசுற ஆட்கள் கிடையாது. கொஞ்சம் தனிமை விரும்பி அதே மாதிரி ஒர்க்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப எனக்கு வந்து நான் பணம் எனக்கு வந்து போனஸ் கொடுக்கல, ஸோ நான் வெளியே வேற கம்பெனிக்கு போகிறேன், அந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாது, இருக்கவும் மாட்டீங்க பெரும்பாலும். ஏன்னா இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். ஏன்னா கேது எப்படின்னா பணத்தை தவிர மற்ற விஷயங்கள் இருக்குல்ல, நிலையான விஷயம் என்னென்ன, தர்மம், நியாயம், ஒருத்தங்களுக்கு நல்லது செய்யறது, செய்யற தொழிலுக்கு உண்மையா இருக்கிறது, முதலாளிக்கு கரெக்டா இருக்கிறது, இந்த மாதிரி. அல்லது நீங்களே முதலாளினா வாடிக்கையாளர்களுக்கு உண்மையா இருக்கிறது, கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு நன்மை செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் கேது. கொஞ்சம் பிலாசாபிக்கல், புரியுதுங்களா? அப்போ அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். ஒருவேளை ஆன்மீகத்துறையில இருந்தீங்கன்னா, கோயில் பூஜைனா இந்த எந்திரங்கள், ஹோமங்கள், மந்திர தந்திர மை வித்தைகள், இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு அதிகமாக கனெக்ட் ஆகும். டெத்து கூட சம்மந்தப்படுறவங்க நிறைய பேர் இதுல வருவாங்க. மரண மார்ச்சுரி, போஸ்ட்மார்ட்டம், கிரிமேட்டோரியத்துல வேலை பார்க்குறவங்க, அல்லது இறப்பு சான்றிதழ் கொடுக்குற இடத்துல கூட நீங்க அதிகமா இருப்பீங்க, ஒண்ணுமே இல்லை அப்படின்னா கூட. ஏன்னா அவங்க அந்த கேதுவோட கனெக்ட் ஆனால் டெத்து கொஞ்சம் அதிகமாக கனெக்ட் ஆகும். புரியுது இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து கேதுவுடைய தன்மை. ஸோ இப்போ நான் பத்து சாரி ஒன்பது கிரகங்களுக்கும் மேஷராசி லக்னக்காரங்களுக்கு அந்தந்த கிரகங்கள் பத்தாம் வீடான மகரத்துல இருந்தா என்ன மாதிரியான தொழில் வாய்ப்பு உங்களுக்கு அமையுன்றது சொல்லிட்டேன். சரிங்களா? இது வந்து சார் பின் பாயிண்டா நீங்க வந்து நான் வந்து எலக்ட்ரிசிட்டியில வந்துட்டு அசிஸ்டன்ட் இன்ஜினியரா இந்த ஊர்ல இருக்கேன் இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க, வெறும் பொதுவா சொல்றீங்க. அந்த மாதிரி சொல்ல முடியாதுங்க. அதுக்கு உங்க ஜாதகத்தை ரொம்ப ஆராய்ச்சி பாத் பண் பார்த்தா கூட ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரா சொல்லாமே ஒழிய டோட்டல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அக்யூரேட்டா ஜோதிடத்தை சொல்ல முடியாது. ஓரளவுக்கு தான் எங்களால் சொல்ல முடியும். அதை நாங்கள் சொல்லியிருக்கோம். இனி உங்க ஜாதகத்தை பொறுத்து பத்தாம் இடத்துல வந்து இன்னும் வேற ஏதாவது கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ அல்லது வேற ஏதாவது கிரகங்களுடைய பார்வை சேர்க்கையெல்லாம் இருந்தாலோ கொஞ்சம் இந்த நான் சொன்ன விஷயங்கள்லையும் கொஞ்சம் மாறுபடும். அந்த கிரகங்களுடைய தன்மைகளும் கொஞ்சம் உள்ள வரும். அதுக்கு தகுந்த மாதிரி பலன் மாறும். ஸோ இதை ஒரு பேஸா எடுத்துக்கோங்க, இதுவே ஃபைனல் பலனா எடுத்துக்கூடாது. புரியுதுங்களா? எடுத்துக்கிட்டு உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்து பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் புரியும் நல்லாவே. ஸோ உங்க வாழ்க்கையில அடுத்து என்ன பண்ணலான்றது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கலாம். சரியா? இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். தனிப்பட்ட ஜாதக கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்பர் இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரியும், டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்க மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போனால் அதையும் எழுதுங்க, அப்பதான் மற்ற நேயர்களுக்கு அது புரியும். சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.